அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று நம்ம வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அறுவை சிகிச்சையில் இருக்கக்கூடிய ஒரு ஆபத்தை பற்றி தான் உங்களுக்கு நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். நாம் எதுக்காக இந்த அறுவை சிகிச்சை பண்ணணும், எதுக்கெல்லாம் நம்ம அந்த அறுவை சிகிச்சையை பண்ணக்கூடாது அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக தான் இந்த காணொலியை நம்ம போடுறோம். இப்போது உதாரணத்துக்கு இன்றைக்கு நம்முடைய மருத்துவர்கள், அலோபதி மருத்துவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு நோயாக இருந்தாலும் அதுக்கு அறுவை சிகிச்சை தான் தீர்வு அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. ஆனால் நம்முடைய பாரம்பரிய மருத்துவத்தில் மிகப்பெரிய நோயை கூட சாதாரண மூலிகைகள் கொண்டு நம்ம குணப்படுத்தலாம். இன்றைய தினம் நம்ம மக்கள்கிட்ட என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, டாக்டருக்கு சொல்லக்கூடியது தான் வேத வாக்கு, அதுதான் வந்து உண்மை அப்படின்னு நம்பி அவங்க சொல்கிறத கேட்டு முழுமையாக அதை வந்து அவங்க ஏற்றுக்கிறாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அறுவை சிகிச்சைக்கு முன்னாடி அவங்க எப்படி இருந்தாங்களோ அந்த அறுவை சிகிச்சைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பல மடங்கு அவங்க பாதிக்கப்பட்டிருப்பாங்க. எல்லாரும் கண் கூட நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் மக்களிடையே அந்த விழிப்புணர்வு இன்னும் வரவே இல்லை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அலோபதி மருத்துவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, தங்களுடைய சுயநலத்துக்காக மக்களுடைய பயத்தை பயன்படுத்தி இரண்டு விதமாக மக்களை பயமுறுத்துகிறாங்க. எப்படி? ஒன்று, உயிரை காட்டி பயமுறுத்துறது, மரண ஆபத்து ஏற்படும் ஒரு பயத்தை நம்மளுக்கு கொடுக்குறாங்க. ரெண்டாவதாக, ஒரு நாள்பட்ட நோயாக இது மாறிடும் அப்படின்னு ஒரு பயத்தை நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அப்போ என்ன போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய குடும்பத்தை சார்ந்தவர்களை என்ன பண்ணுறாங்கன்னா, நம்மளை வந்து எச்சா பயமுறுத்துவாங்க. டாக்டரே சொல்லிட்டாரு, அதுக்கு மேலே என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி. டாக்டர் அப்படிங்கிறவர் ஒன்றும் கடவுள் கிடையாது. ஏன்னா இந்த உலகத்தில் உடல் வந்து ரெண்டு விதமாக செயல்பட்டு இருக்கு. ஒன்று வந்து ஸ்தூல உடல், இன்னொன்று சூட்சும உடல். இந்த ஸ்தூல உடல் மட்டும்தான் இந்த மருத்துவர்களுக்கு தெரியும். அதில் இருக்கக்கூடிய சூட்சும உடலை பற்றி இவங்க கவலைப்படுறதில்லை. இவங்களுக்கு தேவை ஸ்தூல உடல் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பாகம் கெட்டு போச்சுன்னா, ஏதோ இந்த பைக்கு கார் ரிப்பேர் பண்ணுற மாதிரி அதை எல்லாம் கழட்டி தூக்கி வீசிட்டு வேற ஒன்று மாட்டுற மாதிரி இவங்க என்ன பண்ணுறாங்க, உடனே அறுத்து வீசிட்டு வேற ஒன்று ஏற்படுத்துகிறேன் அப்படிங்கிறாங்க. அது அப்படி கிடையாது. நம்ம உடலில் இருந்து ஒரு ரோமம் விழுந்தா கூட அதுக்கும் நம்மளுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது, ஒரு சூட்சும தொடர்பு இருக்குது. அதனால தான் பழைய காலத்துலலாம் அவ்வளோ சீக்கிரம் ரோமத்தை கூட கட் பண்ண மாட்டாங்க. ரோமம் நகம் எதையுமே கட் பண்ண மாட்டாங்க. ஒரு விந்து அணு சிந்தறதா இருந்தால் கூட அது எந்த ஒரு பெண்ணுக்கு நம்ம கொடுக்கணும் அப்படின்னு யோசனை பண்ணி தான் செய்வாங்க. ஏன்னா நம்முடைய சூட்சும சக்தி எங்கேயும் போகக்கூடாது, நமக்குள்ளதான் இருக்கணும். அந்த சூட்சும சக்தியை வந்துட்டு நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ வெளியில் இருக்கக்கூடிய சூட்சும சக்தியை வந்து போகக்கூடிய ஒரு வெளி உறுப்புகளவே வந்து யாரும் வந்துட்டு இழக்கிறதுக்கு விரும்ப மாட்டாங்க பழைய காலத்தில். ஆனால் இன்றைக்கி என்ன போச்சுன்னா உள்ளே இருக்கிற எல்லா உறுப்பு எந்த உறுப்புனாலும் வெட்டி வீசுறதுக்கு இன்றைக்கி தயாராக இருக்கிறாங்க இந்த மருத்துவர்கள். அதனால் மக்கள் வந்து ஒரு வந்து ஒரு விழிப்புணர்வு அடையணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பதிவை சொல்கிறேன். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு இந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைன்னு பண்ணுவாங்க. முதல்ல முதல்ல இருந்து கீழே இருந்து ஆரம்பிக்கிறேன். இந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணுறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா அவர் என்ன பண்ணுவாருன்னா, மெதுவாக அப்படியே நடந்து வந்துக்கிட்டு இருப்பார். எப்படியும் நடந்து வருவார். ஒரு வீட்டுக்கு வர்றவர் அப்படியே மெதுவாக நடந்து வந்துடுவார், சரிங்களா? இதே வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படி வருவார்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு நடக்கவே மாட்டார். ஏன்னா டாக்டர் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் எப்படி நடப்பார்? ஒரு ஊன்றுகோலை வச்சு நடப்பார். கடைசியில் பார்த்தீங்கன்னா என்ன போகும், கடைசி வரைக்கும் அந்த ஊன்றுகோலை வச்சு தான் நடந்துட்டு வரணும். இதுக்கு சாதாரணமாக விட்டுருந்தாலே அது மெதுவாகவே நடந்துட்டு அவர் வாழ்க்கை அப்படியே போயிருக்கும். ஆனால் அது ஆப்ரேஷன் பண்ண செலவும் ஆகி அந்த ரணகலத்தை அனுபவிச்சு அதுக்கப்புறம் துன்பப்பட்டு சாகிறதுக்கு அமைதியாக இருந்து ஆனந்தமாக சாகிறது தான் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா சாவு அப்படிங்கிறத யாரும் தரு தவிர்க்க முடியாது. இங்கே இங்கே யாரும் நிரந்தரமாக இருக்க போகிறதும் இல்லை. பிறந்த ஒவ்வொரு மனிதனும் இறந்தே ஆக வேண்டும், புரியுதுங்களா? நீங்கள் இருக்கிற நாளை இன்பமாக வச்சுக்கிட்டு சாகிறது தான் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆப்ரேஷன் பண்ணாமல் தப்பிச்சுக்கிறது. ஆனால் நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு நொடியும் அந்த மரண வலியை அனுபவித்து சாகணும். ரெண்டில் எது வேணும்னு நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். அதுபோல் இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைன்னு சொன்னேன் இல்லையா? இந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நெய் பொருள் வந்து உடல் வந்து சுரக்குங்க. சின்ன குழந்தையிலிருந்து ஒரு இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் தாங்க அது சுரக்கும். அதுக்கப்புறம் சுரக்கிறது இல்லை. ஏற்கனவே அந்த ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிற நெய் பொருளை தான் வந்து அது இது பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆனால் நம்ம என்ன பண்ணலாம்னா, அந்த உணவு பழக்க வழக்கங்களால் இதை மாற்ற முடியும், மீண்டும் சுரக்க பண்ண முடியும். அதுக்கு தான் சித்தர்கள்லாம் பல மூலிகைகளை சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அது போக சில எண்ணெய்களை தைலங்களை சொல்லி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் போடும்போது நானே என் கண்கூடாக நிறைய பேருக்கு நம்ம குணப்படுத்தியிருக்கோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, சாதாரணமாக அந்த மூட்டு மாட்டு அறுவை சிகிச்சை பண்ணுறது வசதியானவங்க பண்ணுவாங்க, வசதி இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? என்கிட்ட ஒருத்தர் வந்தால் ஒரு பெரிய ஒரு பாவம், ஒரு வசதி இல்லை. ஆனால் டாக்டர் என்ன சொல்லிட்டாரு, உனக்கு மூட்டு போச்சு, என்னால் நடக்கவே முடியாது, நீ நடக்கணும்னா கண்டிப்பாக மூட்டு மாட்டு அறுவை சிகிச்சை பண்ணி தான் ஆகணும் அப்படின்ட்டாங்க. ஆப்ரேஷன் பண்ணி தான் ஆகணுன்ட்டாங்க.
அப்புறம் அவர் என்ன பண்ணார், என்கிட்ட வந்துட்டு அழுதார், இந்த மாதிரி ஐயா என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னாரு. அப்போ நான் என்ன சொன்னேன், முடக்கத்தான் ஒரு கீரை இருக்கும், உங்களுக்கு எல்லாமே தெரியும். அந்த முடக்கத்தான் கீரையை தினந்தோறும் காலையில் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து பச்சையாக மென்று தின்னுங்க, காப்பி டீ குடிக்காதீங்க, காரம் உப்பு எல்லாம் குறைச்சிங்கன்னு சொல்லி நான் அவருக்கு ரெக்கமெண்ட் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் நம்ம தைலம் ஒன்று தயார் பண்ணுறோம், முறிவெண்ணெய்னு பேர், அந்த தைலத்தை தினந்தோறும் போட்டுக்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னேன். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒரு நாளுக்கு அப்புறம் அவர் ஜம்முன்னு சைக்கிள் ஓட்டிட்டு வந்தார். புரியுதுங்களா? அப்போ என்ன போச்சு, அந்த மூட்டு மாட்டு அரிசி கண்டிப்பாக அவர் பண்ணியிருந்தாருன்னா அவரால் சைக்கிளில் ஓட்டிட்டு வர முடியாது. ஆறு மாதத்துக்கு அவர் பெட்டில் தான் படுத்திருப்பார். அதுக்கப்புறம் அப்படியே மெதுவாக ஒரு ஊன்றுகோல் வச்சு நடந்துட்டு வருவார். நீங்களே பார்க்குறீங்க கண்கூடா. அதே மாதிரி அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்க்கு பல்ஜ் ஆகி போச்சு, டிஸ்க்கு கொலாப்ஸ் ஆகி போச்சு அப்படின்னு சொல்லி அதையும் இதையும் சொல்லி டாக்டருக்கு அப்படியே பயமுறுத்துவாங்க. இதுக்கு வந்து நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணிடுங்க, இல்லைன்னா உங்களுக்கு பிரச்சனை வந்துடும் அப்படிம்பாங்க. அதெல்லாம் ஒன்றுமே ஆகாது, நீங்கள் பயப்பட வேண்டியதே இல்லை. ஏன்னா இங்கே முதல்லயே சொன்ன பார்த்தீங்களா, அந்த சூட்சும உடல்ன்ட்டு. இந்த சூட்சும உடல் நம்ம உடம்புல எப்படி வேலை செய்யணும்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு உறுப்புலையும் ஒவ்வொரு அணுவிலையும் அந்த சூட்சும உடல் இருக்குது. இந்த சூட்சும உடல் என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு சக்தியாக இருந்து நம்ம உடம்பை இயக்கிட்டு இருக்குது. நம்ம உடம்புக்கு தேவையான சக்தியை அது கொடுத்துக்கிட்டு இருக்குது. சரி, இது இயங்குறதுக்கு முழுமையான காரணமாக இருக்கக்கூடியது என்ன? இந்த சூட்சும உடல். இப்போ நம்ம ஸ்தூல உடலுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், உணவு எடுத்துக்கிறோம். உணவு எடுக்கிறதால இந்த சூட்சும உடல் நம்மளுக்கு வளருதுங்க. ஆனால் இந்த ஸ்தூல உடல் வளர்றதுக்கு ஒரே ஒரு சாப்பாடு நீங்கள் போடணும். அது என்ன சாப்பாடுன்னு கேட்டிங்கன்னா, அன்பு அப்படிங்கிற ஒரு சாப்பாடு தான், வேற ஒன்றுமே கிடையாது. நீங்கள் உங்கள் உடம்பு மேலே நீங்கள் அன்பாக இருக்கணும். உங்கள் உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகள் மேலே நீங்கள் அன்பாக இருந்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் ஒவ்வொரு அணுவுக்கும் அந்த சூட்சும சக்தி போய் சேரும். அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு உறுப்பும் புதிதாக இருக்கக்கூடிய பாதிப்பு போய் புதிதாக முளைச்சு வரும். புரியுதா? அதனால் உங்களுக்கு வந்து என்ன வேணும்னு கேட்டிங்கன்னா, சூட்சும சக்தி எப்படி நாம் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தெரியும். அது எப்படின்னா, ஒன்றும் இல்லை, அன்பாக இருங்க நீங்கள், அவ்வளவுதான். எண்ணம் நல்லதாக இருந்தாலே போதும். மக்கள் மேலே எல்லாரும் மேலேயும் அன்பாக இருக்கும். நம்ம மேலே போது நம்ம அன்பாக இருக்கணும். அப்போ தான் மற்றவங்க மேலே ஒரு அன்பு வரும். அப்போ அந்த மாதிரி அன்பாக இருக்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு இந்த சூட்சும சக்தி நம்ம உடம்புல அதிகரிக்கும். அப்போ என்ன நடக்கும், இந்த மாதிரி வரக்கூடிய பிரச்சனைகள் தானாகவே சரியாயிரும். பழைய காலத்தில் யார் ஆப்ரேஷன் பண்ணா நீங்களே பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஏதாவது யாராவது ஆப்ரேஷன் பண்ணாங்களா? இப்போ எலும்பு உடஞ்சா இன்றைக்கெல்லாம் பாருங்கள், எலும்பு உடஞ்சோன்னு இதை விட கொடுமை என்னன்னு அதுதான். எலும்பு உடஞ்சோன்னு என்ன பண்ணுறாங்கன்னா, ரெண்டு பிளேட் வச்சு போல்ட்டு போட்டு, அதாவது எப்படி ட்ரில் போடுற மாதிரி ஏதோ அந்த இதில் லேத்தில் வேலை செய்கிற மாதிரி ரெண்டு ட்ரில்லை போட்டு அதில் போட்டு டைட் பண்ணி நெட்டை போட்டு டைட் பண்ணி இப்படியெல்லாம் பண்ணி இதெல்லாம் கொடுமையாக தெரியுது பார்த்தா. இதெல்லாம் வந்து நம்முடைய பாரம்பரியத்தில் இல்லை. நம்ம பாரம்பரியத்தில் இருக்கக்கூடிய விஷயம் என்ன, எலும்பு உடஞ்சிருச்சுன்னா தானாகவே சேர்ந்துடும். அதுக்கு என்ன பண்ணணும், அதுக்கு வந்து சில மூலிகைகள் எல்லாம் போட்டு, உதாரணத்துக்கு உளுந்து மாவு உங்களுக்கு தெரியும். இந்த உளுந்து மாவை முட்டையோட வெள்ளைக்கருவோட கலந்து நல்ல பேஸ்ட் மாதிரி பண்ணி இதை வந்து இந்த கை சப்போஸ் இந்த கை வந்து கையோ காலோ ஏதோ ஒரு இடம் உடஞ்சிருந்தா நேராக இருந்தால் விட்டுறலாம். இல்லை நேர் இல்லைங்க கோணையாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை நேராக வச்சு உளுந்து மாவு நல்லா பேஸ்ட் மாதிரி போட்டுட்டு அப்படியே ஆடாமல் ஒரு தப்பை வச்சு கட்டிட்டா போதும். அது அப்படியே இருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு மூணு பத்தில் உங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மூட்டு, அதாவது எந்த ஒரு எலும்பு உடைந்திருந்தாலும் அந்த எலும்பு உடை உடைஞ்சது வந்து உடனே ஒட்டிக்கும். நம்ம இடைக்கிடைக்க என்ன பண்ணணும், இந்த பிரண்டை சட்னி சாப்பிடணும். அதுபோக இந்த உளுந்து சொல்கிறீங்களா, உளுந்துல கஞ்சி வச்சு சாப்பிடணும். நாட்டுக்கோழியில் வெள்ளைக்கரு இருக்கு பாருங்க, அந்த வெள்ளைக்கருவை தேனோட கலந்து சாப்பிடணும். இந்த மாதிரிலாம் சாப்பிட்டு வரும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த உடைஞ்ச எலும்பு வந்து ஒட்டிக்குங்க. இது மாதிரி இந்த உடஞ்ச எலும்பு ஒட்டுறதுக்கெல்லாம் தயவு செஞ்சு யாருமே வந்து போய் ஆப்ரேஷன் பண்ணி போல்ட்டு வச்சு அதுக்குள்ளே மறுபடியும் இந்த பிளேட்டு வச்சு மறுபடியும் ரெண்டாவது பிளேட் இருக்கிற ஒரு அறை இருக்கிறது எப்பா கொடுமை, நினைச்சாலே ரொம்ப கொடுமையாக இருக்குது. அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், நல்ல ஒரு வைத்தியர்கள் நம்முடைய பாரம்பரிய முறைப்படி இருக்கிறவங்க இருக்காங்க, அவங்ககிட்ட போனால் ஜம்முன்னு கட்டி தருவாங்க. கட்டி அதை ரெடி பண்ணிடுவாங்க, நீட்டாயிரும். அதுக்கப்புறம் அந்த கை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும், பழைய கைக்கு ஒரு தொண்ணூறு சதவீதம் பழைய கை மாதிரி இருக்கும். ஆனால் ஆப்ரேஷன் பண்ணவங்க கை எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா ஒரு பத்து சதவீதம் தான். ஏதாவது பட்டுச்சுன்னு வச்சுங்க உயிர் போய் உயிர் வரும். புரியுதுங்களா? அது ஒன்று ரெண்டாவது விஷயம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முதல் ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா தெரியாத விஷயங்கள். இப்போ வந்துட்டு என்ன நடந்ததுன்னே தெரியாது. அதுக்கு டாக்டர் என்ன சொல்லுவாருன்னா, இதுக்கு வேற ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, இதுக்கு நீங்கள் இந்த ஆப்ரேஷன் பண்ணீங்கன்னா இந்த பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்மளுக்கு வந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்பாங்க, இந்த மாதிரிங்க வேற ஒரு பிரச்சனைக்காக நான் போனேன், அவங்க இந்த பிடிச்ச ஆப்ரேஷன் பண்ணியிருந்த வந்து கெடுத்து விட்டாங்க, அதுக்கப்புறம் ரெண்டாவது அதில் ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு சாதாரண விஷயம், இப்போ உதாரணத்துக்கு இன்றைக்கி காலையில் கூட எனக்கு ஒரு ஃபோன் வந்தது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு நெஞ்செரிச்சல்னு ஒருத்தர் போயிருக்கார். அப்போ என்ன ஆயிடுச்சு, அவங்க என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, உன் வயிற்றுல வந்து ஏதோ அமிலம் சுரந்து அது போய் மூக்கை பாதிச்சு மூக்குள்ள சதையாக வளருது, நீ ச மூக்கை வெட்டி அந்த சதையை எடுத்து க்ளீன் பண்ணிட்டா தான் உனக்கு சரியாகும்னு சொல்லி அவர் மூக்கு ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னாச்சு, அவருக்கு மூக்கில் வந்து சுவாசம் விடுறது சிரமமாகி போச்சு. அப்புறம் வாயில கொஞ்சம் கொஞ்சமாக சுவாசம் விட ஆரம்பிச்சார் அப்படி. அது என்னாச்சுன்னா இந்த இடத்துல புண்ணாகி வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு டாக்டர் போனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, உனக்கு தொண்டையிலேயே ஒரு சின்ன சதை இருக்குதுப்பா, அதையும் நீ அடுத்து ஆப்ரேஷன் பண்ணிட்டீங்கன்னா எல்லாம் சரியாக போகும். அவர் உடனே பதறி போய் எனக்கு ஃபோன் பண்ணுறாரு, இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சுங்க என்ன பண்ணலான்னு. சரி பண்ணது பண்ணி தொலைஞ்சிட்டீங்க பரவாயில்ல, இனிமே வந்துட்டு தயவு செஞ்சு இந்த ஆப்ரேஷன் போகாதீங்க, உங்களுக்கு நெஞ்செரிச்சல்ங்கிறது சாதாரண விஷயம். அது ஒரு இஞ்சி கஷாயம் இஞ்சி ச கஷாயம் போட்டு குடித்தாலே காணாமல் போயிடும். அதையும் மீறி உங்களுக்குள்ளே வந்து இல்லைங்க எனக்குள்ளே ஆசிட் ஃபார்ம் ஆயிடுச்சு, எனக்கு பயங்கரமாக வலிக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா மாசிக்காயின்னு ஒரு காய் இருக்குது, அந்த காயை ஒரு பாதியாக வெட்டி வாயில போட்டு அந்த எச்சை முழுங்கிட்டு இருந்தாலே அந்த ஆசிட் பிரச்சனை காணாமல் போயிடும். இவ்வளோ நான் சிம்பிளாக முடிக்கலாம். நம்முடைய பாரம்பரிய முறை எல்லாமே அப்படித்தாங்க. அதே போல் இன்னொன்று, இப்போ பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சால்ட்டாக பண்ணுவாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த கர்ப்பப்பை இறங்கிருச்சுங்க, உடனே ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப பெருமையாக சொல்லிக்கிறாங்க. ஆனால் பெண்களுக்கு பலமே கர்ப்பப்பை தான். அந்த கர்ப்பப்பையை எடுக்கக்கூடாது. ஏன்னா கர்ப்பப்பை எடுத்தாச்சுனாலே பெண்களுக்கு பலம் பாதி தான் இருக்குது, பாதி பலம் கிடையாது. ஏதாவது ஒன்றுன்னா ஆகும்னா சுருண்டு படுத்துருவாங்க. அதனால் கர்ப்பப்பையை தயவு செஞ்சு எடுக்காதீங்க. கர்ப்பப்பை இறங்கிருச்சு அப்படின்னு ஒன்றுக்கு, அது கர்ப்பப்பை எதனால் இறங்குது தெரியுங்களா உங்களுக்கு? நீங்களாம் வந்துட்டு இந்த குனிஞ்சு நிமிஞ்சு வேலை செய்யாது கிடையாது. குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்தாதான் அந்த கர்ப்பப்பை இறங்கும். அதாவது அடி வயிறு இறுகணுங்க. அடி வயிறு இறுகணும்னா இப்படி வெளியே வந்ததுன்னா என்ன ஆகும்? கர்ப்பப்பை இறங்கதான் செய்யும். இப்படி இறுகுச்சுன்னு வச்சுங்க, பழைய காலத்துல எல்லாம் எல்லா வேலையுமே செய்வாங்க, ஒரு வேலை விடாம. கூட்டுறத சீமாரில் இவ்வளோ வேணுந்தா இருக்கும், இப்படி தான் கூட்டுவாங்க. இன்றைக்கெல்லாம் சீமார் இவ்வளோ நீளம் இருக்குது, இப்படி கூட்டுறாங்க. அப்போ என்ன ஆகி போச்சுன்னா, குனிஞ்சு நிமிஞ்சு வேலை செய்யாதனால இந்த வயிறு வெளியே வந்துடுது. வெளியே வரும்போது கர்ப்பப்பை ஆட்டோமேட்டிக்காக இறங்க தான் செய்யும். அதனால் குனிஞ்சு நிமிர்ந்து நல்லா வேலை செஞ்சாலே போதும், அது ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போயிடும். அதே மாரி போகலைன்னா அது வறுமை சிகிச்சை இருக்குது, அதன் மூலமாக நம்ம அதை மீண்டும் பழையபடி கொண்டு வந்துடலாம். சரிங்களா? அதனால் அப்புறம் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து மயக்கம் போட்டு கீழே விழுந்தார். அப்போ என்ன போச்சுன்னா உடனே வந்துட்டு டாக்டர் உடனே தூக்கிட்டு போய் என்ன சொன்னாங்கன்னா, உங்களுக்கு வந்துங்க தலையில் மூளையில் வந்துங்க ஒரு பிளட்டு கிளாட் ஆயிடுச்சுங்க, இது ஒரு சின்ன ஆப்ரேட் பண்ணி அதை ரிமூவ் பண்ணிவிட்டா உங்களுக்கு எல்லாம் ஓகேன்னு மண்டையை பொளந்து அதை எடுக்கிறாங்க. பார்த்துக்குங்க, என்ன ஒரு கொடுமை, சாதாரணமாக ஒரு மயக்கம் போட்டு விழுந்ததுக்கு. ஆனால் அந்த மயக்கம் போட்டு விழுந்ததுக்கு சிம்பிளாகவே ஈஸியாகவே நம்ம குணப்படுத்திக்கலாம். அது என்னது? அது வர்ம முறையில் சில சிகிச்சை இருக்குது, அதை பண்ணினா உடனே அவங்கள ரிலீஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த அதாவது இந்த மயக்கம் போட்டு விழுகிறது மூலமாக என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த கால் கை வலிப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நோய் வந்து பின்னாடி வரக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்படி உங்களுக்கு ஒரு பாதிப்பு தெரிகிற மாதிரி இருந்ததுன்னா நம்முடைய வர்மக்கலை மூலமாக சீக்கிரமாக குணப்படுத்திக்கலாம். இதுக்கு நிறையா வந்து விஷயம் இருக்குது. நான் கூட என்னோட யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா Aadhisakthi Varmakalai அப்படின்னு அடிச்சிங்கன்னா அதில் அந்த ஃபிட்ஸ் நோயை குணப்படுத்தக்கூடிய அந்த புள்ளிகளை எப்படி நீங்கள் கையாளுன்ற தெளிவாக கொடுத்துருக்குறேன். அது நீங்களே பண்ணி உங்களுக்கே நீங்கள் குணப்படுத்திக்கலாம். சரிங்களா? அதனால் தேவையில்லாத ஆப்ரேஷன் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த சூட்சும சக்தியை பிளவுபடுத்தாதீங்க. ஆப்ரேஷன் கத்திங்க வச்சாலும் என்ன போகணும்னு கேட்டிங்கன்னா, இந்த சூட்சும சக்தி நம்மளுக்குள்ள வந்து ஒரு ஒரு அன்பால் இயங்கிட்டு இருக்குங்க. நம்ம உடம்பு ஃபுல்லாக அந்த சூட்சும சக்தி என்ன பண்ணுதுன்னா அந்த அன்பால் ஒவ்வொரு அணுவிலும் இயங்குதுங்க. அந்த அணுவில் என்ன ஆகி போகுதுன்னா ஒரு பிரிவு ஏற்பட்டு போகும். இங்கே இருக்கிற பிரிவு த சனியை வேலை செய்ய ஆரம்பிச்சிடும், இங்கே இருக்கிற வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இதனால் என்ன ஆகுது? சைடு எஃபெக்ட் தான் வரும் உங்களுக்கு. புரியுதுங்களா? நிறைய பேர்த்துக்கு இடுப்பில் பிரச்சனை வந்து ஆப்ரேஷன் பண்ணுன்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. யாருக்காவது சரியாக இருக்குதா உங்களுக்கு தெரிஞ்சு நீங்களே சொல்லுங்கள். யாருக்கும் சரியானதாக இது வரைக்கும் சரித்திரம் கிடையாது. இன்னொரு விஷயம் பாருங்க, இதை விட கொடுமையாக ஒன்று இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ டாக்டர்கிட்ட நம்ம போகிறோம். டாக்டர்கிட்ட போகும்போது எதுவுமே பேச மாட்டோம். அவர் என்ன சொல்கிறாரோ அதுதான் வேத வாக்குன்னு அப்படியே எடுத்துக்கிட்டு அவர் சொல்கிறத அப்படியே கேட்போம். ஆனால் அதே போல் நம்முடைய பாரம்பரிய மருத்துவர்கிட்ட போகும்போது ஏதாவது ஒரு சொன்னார் அப்படின்னா, ஆ அது எப்படி இருக்கும், இது எப்படி வரும், இது எத்தனை நாள் குணமாகும், இப்படி ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்குறோம். ஆனால் டாக்டர் ஏதாவது ஒரு கேள்வி கேட்குறோமா, இந்த ஆப்ரேஷன் பண்ணால் உண்மையிலேயே சரியாயிருங்களா, அப்படி யாராவது ஒரு கேள்வி கேட்குறோமா? ஆனால் நம்மகிட்ட வந்து கேட்பாங்க, என்ன தெரியுங்களா, இப்போ வந்துட்டு இது இது பண்ணுனா இந்த சிகிச்சை பண்ணால் இது சரியாயிருங்களா, நீங்கள் இதுக்கு முன்னாடி எங்காவது பண்ணியிருக்கீங்களா, உங்களுக்குள்ள அனுபவம் இருக்குதா, இது ஆயிரத்தெட்டு கேள்வி. ஒரு கேள்வி டாக்டர் நீங்கள் போய் கேட்டிருக்கீங்களா? யாராவது ஒருத்தர் போய் கேட்டிருக்காங்களா? யாருமே கேட்டதில்லை. புரியுதுங்களா? முதல் விஷயம் என்னன்னா, நம்முடைய பாரம்பரியத்தை முதல்ல நம்ம தான் நம்பணும். நம்ம பாரம்பரியத்தை என்னைக்கு நம்ம விட்டு விலகி போகிறோமோ அன்னையிலிருந்து நம்மளுக்கு கண்டிப்பாக ஆபத்து தான். எல்லா ஆபத்தையும் நம்ம சந்திக்க தான் வேணும். சரிங்களா? அடுத்தது இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போது ஒரு மெடிக்கல் ஷாப் இருக்குங்க, அங்கே போய் நம்ம ஒரு மருந்து வாங்குறோம். அது என்ன மருந்து தெரியுங்களா? உயிர்கொல்லி மருந்து. உண்மையிலேயே அந்த மருந்தில் என்ன இருக்குன்னு டாக்டருக்கு தெரியாது, மெடிக்கல் ஷாப்காரருக்கு தெரியாது, யாருக்குமே தெரியாது. அந்த ஒரு உயிர்கொல்லி மருந்து, அது என்னமே உயிரை காப்பாற்றுற மருந்து கிடையாதுங்க, உயிர்கொல்லி மருந்து. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு இருபத்தஞ்சு வயசு இருக்கக்கூடியவருக்கு நம்ம ஒரு மருந்து கொடுக்கணுங்க, ஒரு மாத்திரை. அதே இருபத்தஞ்சு வயசு இருக்கக்கூடிய இன்னொருத்தர் கொடுத்தோம்னா பிரச்சனை ஆயிரும், அவர் போய் சேர்ந்துருவார். புரியுதுங்களா? ஆனால் நம்முடைய மருத்துவத்தில் வரக்கூடியது பார்த்தீங்கன்னா ஒரு மூலிகை இலை தலை தான் கொடுக்குறோம். இது வந்து ஒரு இருபத்தஞ்சு வயசு கொடுக்கக்கூடிய அந்த மருந்தை ஒரு அஞ்சு வயசு குழந்தை கொடுத்தாலும் ஒன்றுமே ஆகாது. புரியுதுங்களா? அந்த மாதிரி ஒரு நல்ல மருந்து நம்மளுது. ஆனால் அந்த உயிர்கொல்லி மருந்தை போய் வாங்குற அந்த மெடிக்கல் ஷாப்பை போய் நம்ம ஏதாவது ஒரு கேள்வி கேட்குறோமா? என்ன கேள்வி கேட்குறோம்? இந்த மருந்து சாப்பிட்டா ஏதாவது பின்விளைவு வருமா, சைடு எஃபெக்ட் வருமா அப்படின்னு நம்ம ஏதாவது கேட்குறோமா? எதுவுமே கேட்கறது இல்லை. ஆனால் நம்ம மருத்துவத்தை இதுவும் நான் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சொல்லக்கூடிய விஷயம், நீங்களே உதாரணத்துக்கு ஒரு முருங்கை இலை இருக்குங்க. இந்த முருங்கை இலையை வந்துட்டு எடுத்துகிட்டு போய் கொஞ்சோண்டு மிளகு, கொஞ்சோண்டு சீரகம் போட்டு, கொஞ்சம் ஒரு சின்ன சுக்கு போட்டு நல்லா ஒரு தட்டு தட்டி நல்லா கொதிக்க வச்சு சூப் மாதிரி வச்சு குடித்தா உங்கள் உடம்புல இருக்கிற அத்தனை வலியும் பறந்தோடிடும். உண்மை அது சத்தியம். அத்தனை வலியும் பறந்தோடி நரம்புகளுக்குலாம் அவ்வளோ பலம் கிடைக்கும். இதை நான் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் உடனே அடுத்து ஒருத்தர் ஃபோன் பண்ணிக்கிட்டு கேட்பார், ஏன் சார் இதை சாப்பிட்டா வேறு ஏதாவது சைடு எஃபெக்ட் வருமா, நான் சுகர் பேஷண்ட் இதெல்லாம் சாப்பிட்லாமா, இப்படி ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்பீங்க. ஆனால் டாக்டர் கொடுக்குற மருந்து கண்ணை மூடிட்டு அப்படியே முழுங்கிக்குவாங்க. புரியுதுங்களா? அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, முதல்ல நம்ம வந்து நம்முடைய பாரம்பரிய மருத்துவத்தை நம்ம முதல்ல மதிக்கணும். மதித்து இதை வந்து நம்ம வந்து நல்லபடியாக பயன்படுத்தினாதான் வந்து நம்மளுக்கு ஒரு விடிவு காலம் இதுலேருந்து கிடைக்கும். முதல் விஷயம் என்ன, நம்முடைய மருந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது மருந்தே கிடையாது, இது ஒரு உணவு முறை. மூலிகைகளை சார்ந்து நம்ம பண்ணுறோம். எதெல்லாமே மூலிகை தான், இங்கே எந்த ஒரு கெமிக்கலுக்கும் வேலையே கிடையாதுங்க. புரியுதுங்களா? அப்போ அதை வந்து தைரியமாக நம்ம அனைவரும் உட்கொள்ளலாம். அது சாப்பிட்டா எந்த ஒரு ஒரு பயம் இல்லை, எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஆனால் இதே வந்து ஒரு ஆங்கில மருந்துல ஒரு மருந்தை நம்ம சாப்பிட்டா நம்ம என்ன ஆகும் நீங்களே யோசனை பண்ணி பாருங்க. புரியுதுங்களா? அதனால் எல்லா வகையான, அதாவது சித்தர்கள் வந்துங்க நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு வியாதிக்கும் என்ன மருந்து கொடுக்கணும், அது எப்படி குணப்படுத்தும் அப்படிங்கிறத தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாரம்பரிய மருத்துவர்களுக்கு நம்ம நாட்டில் ஒரு பாதுகாப்பே கிடையாது. பாரம்பரிய மருத்துவர் வந்து இன்னைக்கு வைத்தியம் பண்ணுறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அனுமதியும் கிடையாது. புரியுதுங்களா? அவர் வந்து என்னமோ ஒரு என்னமோ ஒரு என்ன சொல்றது ஒரு ஒரு குற்றவாளி மாதிரி ஏதோ ஒரு இது மாதிரி ஒளிஞ்சுக்கிட்டு தான் ஒரு வைத்தியம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருக்கு. ஏன்னா நம்முடைய அரசாங்கம் வெளிநாட்டுடைய கைக்கூலியாக இருந்து வேலை பண்ணிக்கிட்டு இருக்கு. புரியுதுங்களா? நாம் அதனால நம்ம மக்களாகிய நம்ம தான் என்ன பண்ணணும், இனிமேல் வந்துட்டு உங்களுக்கே தெரியுது, இப்போ முக்கால்வாசி எல்லாம் வந்துட்டு இதுக்கு வந்துட்டாங்க. புரியுதுங்களா? இன்னைக்கு வெளிநாட்டில் பூரா கம்ப்ளீட்டாக அது மாறிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கே தெரியுது இதுக்கு போனால் அவ்வளோதான் முடிஞ்சது, நம்மளுக்கு வந்து மீண்டு வெளியே வர முடியாது அப்படின்ட்டு. அதனால் இந்த அறுவை சிகிச்சை ஆபத்து அப்படிங்கிறது நம்மளுக்கு அறுவை சிகிச்சை நம்மளுக்கு தேவையே இல்லை. சரி, எந்த நிலையில இந்த அறுவை சிகிச்சை நம்மளுக்கு வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆகிங்க கம்ப்ளீட்டாக கை கையோ அல்லது காலோ ஏதாவது நொறுங்கிருச்சு அப்படிங்கும்போது கண்டிப்பாக அதுக்கு அறுவை சிகிச்சை நம்ம மேற்கொள்ளலாம், அது தவறே கிடையாது. ஆனால் ஒரு சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு ஒரு கேன்சர், ஒரு புற்றுநோய் இருக்குது, அறுவை சிகிச்சை பண்ணுறோம்னா அதெல்லாம் பண்ணக்கூடாதுங்க. புரியுதுங்களா? அடுத்து இந்த கிட்னியில் கல் இருக்குது, நான் போய் அறுவை சிகிச்சை பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் தேவையில்லாத வேலை. கிட்னியில் கல் இருக்கிற அறுவை சிகிச்சை பண்ணக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணலாம், வாழைத்தண்டு இருக்கு இல்லைங்களா, அதை வந்துட்டு ஜூஸ் மாதிரி, அதாவது வாழைத்தண்டை போட்டு மிக்சியில் போட்டு நல்லா பூவன் வாழைத்தண்டு தான், வேறு வாழைத்தண்டு ஆகாது. பூவன் பழத்துடைய அந்த வாழைத்தண்டை மிக்சியில் போட்டு நல்லா அடித்து புழிஞ்சு டெய்லி காலைல வெறும் வயிற்றுல ஒரு டம்ளர் குடிச்சிடணுங்க. டீ காஃபி குடிக்கவே கூடாது. அதே நேரத்தில் ஒன்றுக்கு வரும்போது அடக்கி வைக்கக்கூடாதுங்க. உடனே போய் இந்த மலைஜலம் சரியாக கழிச்சிடணும். மலைஜலம் அதாவது ஒன்றுக்கு போயிட்டு வந்த உடனே தண்ணி குடிச்சிடணும். தாகம் எடுக்குதுன்னா உடனே தண்ணி குடிச்சிடணும். சரிங்களா? இப்படி இருக்கணும். அதே நேரத்தில் உடம்பு உஷ்ணமாக பார்த்துக்கணும். உடம்பு உஷ்ணம் ஆயிடுச்சுன்னா பழைய காலத்தில் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? பழைய காலத்தில் வெயிலில் தான் வேலை செய்வாங்க. இப்போ இருக்கிறவங்க உள்ளேருந்து வேலை செய்யறதுக்கே பிரச்சனைங்கிறாங்க. வெயிலில் காலையிலிருந்து விடிகாலை காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் வெயிலில் பாடுபடுறான். ஆனால் அவனுக்கு உடம்புல எந்த பிரச்சனையும் வந்ததில்லை. என்ன காரணம்? அவன் என்ன பண்ணுவான் தெரியுங்களா? நீர் ஆகாரம் அதிகமாக எடுத்துக்குவான். முதல்ல நம்ம உடம்புக்கு தேவையானது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பங்கு நீர் சத்து வேணும் நம்ம உடம்புக்கு. ஒரு பங்கு நீரும் கால் பங்கு நெய்யும் அதுல பாதியும் தண்ணி எடுத்துக்கணும், அதாவது திடப்பொருள் எடுத்துக்கணும். இப்படி எடுத்துக்கிட்டா நம்ம உடம்பு வந்து நல்ல ஆரோக்கியமா இருக்கும். அதாவது பாருங்க, ஒரு பங்கு தண்ணி, அரை பங்கு கால் பங்கு நெய் பொருள், அதுல பாதி தான் வந்து நம்ம திடப்பொருள் எடுத்துக்கணும். இப்படி இருந்தோம் அப்படின்னா நம்ம உடம்பு ஸ்ட்ராங்காக இருக்கும். சரிங்களா? நெய் சாப்பிட்டா உடனே ஃபேட் வந்துடும் அப்படின்னு நெய்யே தொடறதில்லை. நெய் சாப்பிடாம இருந்தால் தான் கண்டிப்பாக ஃபேட் வரும். புரியுதுங்களா? முதல்ல வேலை செய்யணும், கடினமாக உழைக்க வேண்டும். கடினமாக உழைக்க முடியலன்னா இந்த சிலம்பம்னு ஒரு கலை இருக்குங்க. நம்முடைய பாரம்பரியத்தில் தமிழர்கள் வந்து பாரம்பரியமாக பண்ணக்கூடிய கலை சிலம்பம். சிலம்பம் யார் எடுத்து வேலை சுத்துறானோ அவனுக்கு வந்து எந்த வியாதியுமே கிடையாது. அவன் உடம்புல சூட்சும சக்தி அதிகரிக்கும். புரியுதுங்களா? அதனால உடல் உழைப்பு கண்டிப்பாக வேண்டும். அதே நேரத்தில் நம்முடைய பாரம்பரிய உணவு முறைகள், அந்த நீராகாரம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பாரம்பரிய உணவு முறைகள் பின்பற்றணும். இந்த மாதிரி இருந்தால் நம்மளுக்கு அறுவை சிகிச்சைக்கு போகணும்னு அவசியமே இல்லை. அதனால் எந்த ஒரு நிலையிலும் தயவு செஞ்சு நீங்கள் அறுவை சிகிச்சைக்கு போய் உங்களோட உடலையும் மனதையும் பாழ்படுத்திக்க வேண்டாம்னு உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.